சார், பெரியார் சிலை அவமதிக்கப்பட்டிருக்கு சென்னையில வந்து தொடர்ந்து வந்து ஆமா நேற்று நேற்று நைட்டு வந்து சைதாப்பேட்டில்
அப்படியா? கண்டிப்பாக வன்மையாக கண்டிக்கத்தக்கது. நிச்சயமாக அரசு வந்து நிச்சயமாக ஆக்ஷன் எடுக்கும்.
இது பெரியார் இது பெரியார் மண்ணல்ல, பெரியாரே ஒரு மண்ணு தான் அப்படின்னு தொடர்ந்து சீமான் பேசிட்டு வராரு.
பத்திரிகை நண்பர்களுக்கு வணக்கம். தமிழ் தமிழ்நாட்டிலிருந்து என்சிசி மாணவர்கள் கிட்டத்தட்ட நூத்தி இருபதுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் இந்த முறை டெல்லியில ரிபப்ளிக் டே குடியரசு தின அந்த பரேட்ல கலந்து கொண்டு பல்வேறு கலை நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டு பல்வேறு பரிசுகளை வென்றிருக்கிறாங்க. அவங்களுக்கான ஒரு ஒரு சிறிய பாராட்டு விழா, பரிசு தொகை வழங்குகின்ற விழா அவங்க கலை நிகழ்ச்சிகள் நடத்தி காட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எந்த வருடமும் இல்லாத மாதிரி நம்ம இந்த வருடம் இரண்டு வருடங்கள் முன்பு ஒரு கோரிக்கை வச்சாங்க என்சிசி மாணவர்கள். சென்ற முறை என்எஸ்எஸ் மாணவர்களுக்கு அந்த கோரிக்கை நிறைவேற்றப்பட்டுச்சு. இங்கேருந்து டெல்லிக்கு போறது வந்து மற்ற மாநிலங்கள்லேருந்து வரும்பொழுது சீக்கிரம் வந்துடுறாங்க, ஃப்ளைட்டில் கொடுத்துட்றாங்க. தமிழ்நாட்டிலேருந்து போகும்போது ட்ரெயினில் போகும்போது கிட்டத்தட்ட மூன்று நாட்கள் ஆகுது, டயர்டாயிடுறோம், போகிறதுக்கும் வர்றதுக்குமே மூணு ஆறு நாட்கள் ஆகிடுதுன்னு ஃப்ளைட்டை விமான வசதி செஞ்சு கூடிய ஏற்பாடு சொன்னாங்க. முதலமைச்சர் அந்த கோரிக்கையை சொன்னோன்னே உடனே நிறைவேற்றி கொடுத்து இந்த வருஷம் கிட்டத்தட்ட இருபத்தெட்டு லட்ச ரூபா ஒதுக்கீடு செய்யப்பட்டு அனைத்து மாணவர்களும் அந்த ட்ரெயினர்ஸ் அவங்க எல்லாருமே ஆஃபீஸர்ஸ் எல்லாமே இந்த மாதிரி ஃப்ளைட்டில் போ வச்சு வந்திருக்கிறாங்க. அதற்கு வந்து நன்றி தெரிவிச்சிருக்கிறாங்க. அதற்கு முதலமைச்சருக்கு நன்றி தெரிவிச்சிருக்கிறாங்க. அது மாதிரி பல்வேறு பதக்கங்களை ஜெயிச்சிருக்கிறாங்க. அதற்கு இந்த நேரத்தை அவங்களுடைய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன்.
சார், பெரியார் சிலை அவமதிக்கப்பட்டிருக்கு சென்னையில வந்து தொடர்ந்து வந்து ஆமா நேற்று நேற்று நைட்டு வந்து சைதாப்பேட்டில் தொடர்ந்து நான் கைது பண்ணிடப்பட்டிருக்காங்க.
அப்படியா? கண்டி கண்டிப்பாக வன்மையாக கண்டிக்கத்தக்கது. நிச்சயமாக அரசு வந்து நிச்சயமாக ஆக்ஷன் எடுக்கும்.
இது பெரியார் இது பெரியார் மண்ணல்ல, பெரியாரே ஒரு மண்ணு தான் அப்படின்னு தொடர்ந்து சீமான் பேசிட்டு வராரு.
அவருக்கு நான் பதில் சொல்றதே கிடையாது.